ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் நாற்பத்தி ஆறாம் நாள் தியானத்திற்கு அன்புடன் அழைக்கிறேன். ஆண்டவர் இயேசு தம் தந்தையுடன் இறை வேண்டலில் நெருக்கமாக இருந்தார் என்பதை நாம் காண்கிறோம். தன் பணியை ஆரம்பிக்கும் போது நாற்பது நாள் உபவாசித்து கடவுளுடன் தனித்திருந்து தனக்கான பலத்தை பெற்றே பணியை ஆரம்பித்தார் என்பதையும் அந்த ஆற்றலால் சாத்தானை மேற்கொண்டார் என்பதையும் நாம் காண்கிறோம். ஜெபத்தின் மூலம் தந்தையின் திட்டத்தை உணர்ந்து கொண்டதுடன் தந்தையுடன் ஒரு நெருங்கிய உறவையும் வைத்திருந்தார் என்பதை புரிந்து கொள்ளலாம். யோவான் பதினேழில் தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என வேண்டினார். இது அவர் இறைவனுடன் இருக்கிறார் என்பதன் அடையாளம். இங்கே கெத்செமனே தோட்டத்தில் தன் துன்ப நிலையை எடுத்து கூறுகிறார். தந்தையே, இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என மன்றாடினார். ஆனால் என் விருப்பமல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என மன்றாடுகிறார். இது அவரின் துன்பத்தின் கொடூரத்தை நமக்கு காண்பிக்கும் மன்றாடல். வேதனையின் உச்ச நிலை, இதை அகற்றும் என மூன்று முறை ஜெபித்தார். இவை அனைத்திலும் கடவுளின் விருப்பத்திற்கு இடம் கொடுத்தார். அவரின் துன்பத்தை லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலில் கூறும்போது அந்த மனக்கலக்கத்தின் வெளிப்பாடு வியர்வை பெரும் இரத்த துளியாக தரையில் விழுந்தது என்கிறார். ஆனால் இறை திட்டப்படி அதை ஏற்க தன்னை தயார்படுத்தினார் என்பதையும் நாம் காண்கிறோம். இயேசுவின் ஜெபம் எம்மை தைரியப்படுத்துகிறது, இறை திட்டத்திற்கு அர்ப்பணிக்க அழைக்கிறது. விழித்திருந்து ஜெபியுங்கள் என்ற அழைப்பும், ஒரு மணி நேரம் உங்களால் விழித்திருக்க முடியாதா என்ற கேள்வியும், துன்பத்தில் துவண்டு நம்பிக்கை இழந்து போகிற சூழலில் நம்மை திடப்படுத்துவது ஜெபம். ஜெபத்தின் மூலம் இறை அரவணைப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இங்கு காண்பிக்கிறார். அத்தோடு என் உள்ளம் சாவு வருமளவு ஆழ் துயரம் கொண்டுள்ளது, நீங்கள் என்னுடன் இங்கே தங்கி விழித்திருங்கள் என சீடர்களை அழைத்தார். துன்பத்தில் வேதனையில் தேவையான ஒரு ஆதரவை இயேசு இங்கு சுட்டி காண்பிக்கிறார். என்னுடன் இருங்கள், உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. ஆனால் சீடர் அதை உணராமல் தூக்க மயக்கமாய் இருந்தார்கள். ஜெபத்தில் இறை ஆளுகை எமக்கு கிடைக்கும். லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் விண்ணிலிருந்து ஒரு தூதனை அனுப்பி வலுப்படுத்தினார் என்பதை நாம் காண்கிறோம். ஆனால் மனித ஆதரவு தேவை. நாம் இறைவேண்டல் செய்பவர்களாக இருப்பதுடன் மற்றவர்களை வலுப்படுத்துகிற அரவணைப்பையும் செய்ய அழைக்கப்படுகிறோம். எம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் எம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.